வணக்கம் நண்பர்களே, welcome to Ashwini stories. இன்று நாம் பேசப்போகும் விஷயம் மிகவும் சாதாரணமாக தோன்றினாலும் அதன் பின்னால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் நீளமான ஒரு பெரிய வரலாறு மறைந்திருக்கிறது. ஆம், நாம் தினமும் சாப்பிடும் பிஸ்கெட் பற்றித்தான். காலை தேநீருடன் ஒரு பிஸ்கெட், குழந்தைகள் பள்ளிக்கு செல்லும் முன் இரண்டு பிஸ்கெட், பயணங்களில் பையில் எளிதாக வைத்து செல்லும் உணவு. இப்படி நமது வாழ்க்கையின் ஒரு அங்கமாகவே பிஸ்கெட் மாறிவிட்டது. ஆனால் இந்த பிஸ்கெட் முதலில் சுவைக்காக உருவாக்கப்பட்டது அல்ல. அது மனிதர்களின் அடிப்படை தேவையான பசியை தணிக்கவும் உணவை நீண்ட நாட்கள் கெடாமல் பாதுகாக்கவும் உருவான ஒரு உணவாகத்தான் தொடங்கியது. பிஸ்கெட் என்ற சொல் லத்தீன் மொழியிலுள்ள பிஸ் காக்டஸ் என்ற வார்த்தையிலிருந்து வந்தது. இதன் பொருள் இருமுறை வேக வைத்தது. பழங்காலத்தில் மாவால் செய்யப்பட்ட உணவுகளை முதலில் சுடுவார்கள். பிறகு அதில் உள்ள ஈரப்பதத்தை முழுமையாக நீக்க மீண்டும் சுடுவார்கள். இதனால் அந்த உணவு கடினமாக இருந்தாலும் நீண்ட காலம் கெடாமல் இருக்கும். இந்த முறையே பிஸ்கெட்டின் அடிப்படை யோசனையாக அமைந்தது. கிமு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எகிப்தியர்களும் ரோமானியர்களும் இந்த மாதிரியான உலர்ந்த உணவுகளை பயன்படுத்தி வந்தனர். குறிப்பாக ரோமானிய வீரர்கள் நீண்ட போர் பயணங்களிலும் நடைப்பயணங்களிலும் இந்த கடினமான உணவுகளை எடுத்து சென்றனர். அந்த காலத்தில் ஃப்ரிட்ஜ் போன்ற வசதிகள் எதுவும் இல்லை. உணவை பாதுகாப்பது மிகப்பெரிய சவாலாக இருந்தது. அதனால் நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கும் உணவுகள்தான் பயணங்களுக்கு ஏற்றதாக கருதப்பட்டன. சுவை குறைவாக இருந்தாலும் பசியை தணிக்கும் திறன் இந்த உணவுகளுக்கு இருந்தது. பின்னர் நடுக்காலத்தில் கடல் பயணங்கள் அதிகரிக்க ஆரம்பித்தன. ஐரோப்பிய நாடுகள் கடல் வழியாக வாணிபம் செய்ய தொடங்கியபோது பல மாதங்கள் நீளமான கடல் பயணங்களில் உணவு பாதுகாப்பு மிக முக்கியமான பிரச்சனையாக மாறியது. அப்போது ஹார்ட் டேக் எனப்படும் மிக கடினமான பிஸ்கெட் உருவானது. இது மாவு, தண்ணீர், உப்பு போன்ற மிக எளிய பொருட்களால் தயாரிக்கப்பட்டது. சுவை என்றால் மிகவும் குறைவு. ஆனால் பல மாதங்கள், சற்று ஆண்டுகள் வரை கெடாமல் இருப்பதே இதன் மிகப்பெரிய சிறப்பு. கடற்படையினர், கப்பல் தொழிலாளர்கள், பயணிகள் அனைவருக்கும் இது அத்தியாவசிய உணவாக மாறியது. காலம் செல்ல செல்ல மனித வாழ்க்கை முறையும் உணவு பழக்கங்களும் மாற ஆரம்பித்தன. பதினெட்டாம் மற்றும் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் ஏற்பட்ட தொழில்துறை புரட்சி பிஸ்கெட்டின் வரலாற்றில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. எந்திரங்களின் உதவியுடன் பெருமளவில் உணவு தயாரிக்கும் முறைகள் உருவானது. மாவு அரைக்கும் ஆலைகள், சர்க்கரை உற்பத்தி, வெண்ணெய் போன்ற பொருட்களின் எளிதான கிடைப்புத்தன்மை ஆகியவை பிஸ்கெட்டின் வடிவத்தையும் சுவையையும் முற்றிலும் மாற்றின. இதன் விளைவாக முன்பு கடினமாக இருந்த பிஸ்கெட் மென்மையாகவும் சுவையாகவும் மாறியது. பிஸ்கெட் இனி பயண உணவாக மட்டுமல்லாமல் அனைவரும் விரும்பி உண்ணும் ஸ்நாக் உணவாக மாறியது. இந்த காலகட்டத்தில்தான் தேநீர் குடிக்கும் பழக்கமும் பரவலாக வளர்ந்தது. குறிப்பாக இங்கிலாந்தில் தேநீருடன் சேர்த்து சாப்பிட எளிதான உணவாக பிஸ்கெட் பயன்படுத்தப்பட்டது. இந்த பழக்கம் பின்னர் உலகம் முழுவதும் பரவியது. இன்று கூட ஒரு கப் தேநீர் அல்லது காபி வந்தால் அதுடன் பிஸ்கெட் இருந்தால்தான் அது முழுமையானதாக நமக்கு தோன்றுகிறது. இந்தியாவிற்கு பிஸ்கெட் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் அறிமுகமானது. ஆரம்பத்தில் இது ஆங்கிலேயர்களின் உணவாகவும் உயர்தர மக்களின் உணவாகவும் இருந்தது. ஆனால் சுதந்திரத்திற்கு பிறகு இந்திய நிறுவனங்கள் பிஸ்கெட் தயாரிப்பில் தீவிரமாக ஈடுபட்டு அதை அனைத்து மக்களுக்கும் எளிதில் கிடைக்கக்கூடிய உணவாக மாற்றின. குறிப்பாக பார்லே மற்றும் பிரிட்டானியா போன்ற நிறுவனங்கள் இந்திய பிஸ்கெட் வரலாற்றில் முக்கிய பங்கு வகித்தன.
பார்லேஜி போன்ற பிஸ்கெட்கள் குறைந்த விலையில் கிடைத்ததால் நகரம் முதல் கிராமம் வரை, பணக்காரர் முதல் ஏழை வரை அனைவரின் வாழ்க்கையிலும் இடம் பிடித்தது. பிஸ்கெட் என்பது வெறும் ஒரு உணவு அல்ல, அது சமூக வாழ்க்கையோடும் நெருக்கமாக இணைந்துள்ளது. குழந்தைகளுக்கு இது ஒரு சிறிய சந்தோஷம். பள்ளி செல்லும் மாணவர்களுக்கு விரைவான காலை உணவு. தொழிலாளர்களுக்கு வேலை இடையில் கிடைக்கும் ஒரு எளிய ஸ்நாக். முதியவர்களுக்கு மென்மையாக எளிதில் உண்ணக்கூடிய உணவு. வயது, பணம், நிலைமை என்ற வேறுபாடுகள் இல்லாமல் அனைவரையும் ஒன்றாக இணைக்கும் ஒரு பொதுவான உணவாக பிஸ்கெட் உள்ளது. இன்றைய காலத்தில் பிஸ்கெட் பல்வேறு வடிவங்களில் கிடைக்கிறது. Marie, cream biscuit, cookies, digestive biscuit, sugar free biscuit, multigrain biscuit என பல வகைகள் உருவாகியுள்ளன. இப்போது சுவை மட்டுமல்ல, ஆரோக்கியமும் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. நார்ச்சத்து அதிகம், சர்க்கரை குறைவு, கேலோரி கட்டுப்பாடு போன்ற அம்சங்களுடன் பிஸ்கெட்கள் தயாரிக்கப்படுகின்றன. இது நவீன வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு பிஸ்கெட் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதற்கான ஒரு சான்றாகும். பிஸ்கெட்டின் வளர்ச்சி மனித வாழ்க்கையின் வளர்ச்சியையே பிரதிபலிக்கிறது. பழங்காலத்தில் பசியை தணிக்க உருவான கடினமான உணவு நடுக்காலத்தில் பயணங்களுக்கு அத்தியாவசிய உணவாக மாறியது. தொழில்துறை காலத்தில் சுவையும் வசதியும் சேர்க்கப்பட்டது. இன்றைய காலத்தில் சுவை, ஆரோக்கியம், எளிமை ஆகிய அனைத்தையும் ஒருங்கிணைத்த உணவாக பிஸ்கெட் வளர்ச்சி பெற்றுள்ளது. இனிமேல் நாம் ஒரு பிஸ்கெட்டை சாப்பிடும்போது அதை வெறும் ஸ்நாக் உணவாக மட்டும் பார்க்காமல் அதன் பின்னால் இருக்கும் நீண்ட வரலாறையும் நினைத்து பார்ப்போம். கடினமான உலர்ந்த ரொட்டியிலிருந்து இன்று நாம் சுவையுடன் சாப்பிடும் இனிமையான பிஸ்கெட் வரை மனித நாகரீகத்தோடு சேர்ந்து பயணித்த ஒரு உணவுதான் பிஸ்கெட். நன்றி.